வாங்க, Rathinamma kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நண்டு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நண்டு இன்னும் கழுவலாம் இல்லை, இங்கே தான் இதெல்லாம் கழுவணும். எல்லாம் பூரா அந்த மஞ்சள் இது இந்த கருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவணும். சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. இது வந்து நண்டு வறுவல் பூரா எல்லாம் எடுத்துகிட்டு கழுவணுங்க. பட்டையை மட்டும் எடுத்துகிட்டு கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டு வந்திருக்கோம் கடையிலேருந்து. இனிமேல் தான் இது க்ளீன் பண்ணணும். க்ளீன்லாம் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து சோம்பு, சீரகம், ரெண்டே ரெண்டு கிராம்பு, மிளகு, வரமிளகா, மல்லி இதெல்லாம் வறுத்து அரைக்கணுங்க. நான் அரைக்கும்போது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இன்னும் போட வேண்டியது தேங்காய் அரை மூடி போடணுங்க. அப்புறம் புளி ஒரு சொலை போடணும். தக்காளி 4, வெங்காயம் இதெல்லாம் போடணும். போடும்போது நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வதக்கும்போது 4 தக்காளியும் நல்லா கழுவிக்கிறேன். நல்லா கழுவியாச்சு. இந்த வெங்காயத்தையும் இதோட போட்டு கழுவிக்கலாம்.
ஹெல்ப் மம்மி உச்சா வருது, பயமா இருக்குடி.
இப்போ கழுவியாச்சு.
வாடி கூட வாடி, துணைக்கு வாடி, துணைக்கு வாடி, ப்ளீஸ்
இதை அப்படியே எடுத்து வச்சிட்றேன். பச்சை மிளகாயும் கழுவிடுறேன்.
துணைக்கு வாடி.
அது கொஞ்சோண்டு மல்லி போட்டிருக்கேன், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் போடணும். நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அதனால் இதை கொஞ்சம் பொன்னரமாக வறுத்துக்கணும்.
மா மா
தேங்காய் கொஞ்சம் இருக்குதுங்க, தேங்காயும் கொஞ்சம் வறுத்துருவோம். வதக்கிட்டு போட்டோம்னா சலிக்காது. இப்போ வதக்கியாச்சு. இதை நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், இஞ்சி, பூண்டு தான் நிறைய போடணும். இது வந்து வாய்வு நண்டு, அதனால் இந்த பூண்டு போடுறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கீரி போடுறேன். அப்புறம் வந்து இங்கே பாருங்க, அரைச்சாச்சுங்க நண்டு குழம்புக்கு. இப்போ நண்டு தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறது எப்படிங்கிற பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம்பு 2 கிராம்பு போட்டுக்கிறேன். ஏலக்காய் 2 போட்டாச்சு. எல்லாமே போட்டாச்சு. நல்லா வெங்காயம் வதக்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாயை போட்டுருவோம்.
பச்சை மிளகாயும் போட்டு தக்காளியும் போட்டுடலாம். இதோட வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ இதோட போட்டுடலாம். நல்லா எண்ணெயில் வதக்கணுங்க. நண்டு சூப்பு வைக்கலாங்க, குழம்பு வைக்கலாம். சளிக்கு வந்து ரொம்ப நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போடுறேன். மிளகாத்தூள் ஒரே ஸ்பூன் தாங்க, காரம் பிள்ளைகளுக்கு ஆகாது. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கதையும் ஊற்றிடலாம். அதோட ஒரு சொல புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து கவிச்சி அடிக்கக்கூடாது. ஐயோ, கவிச்சி அடிக்காமல் இருக்கணும். அதுக்காக தான் இந்த புளி போடுறேன். அரைச்சி வச்சுருக்கதையும் அதோட ஊற்றிடலாம். தூக்கி இடுப்பில். இப்போ வந்து இந்த புளி கரைசலையும் இதோட ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு ஒரு 20 நிமிஷம் ஆனால் போதும், நல்லா வெந்துருங்க. வெந்த பிறகு நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிடுறேங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இதை நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா இப்போ ஒரு பரட்டு பரட்டி விட்டு அதுக்கப்புறமேட்டு மூடி வச்சிடலாங்க. கப்புன்னு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கம்ம கம்மன்னு வாசம் தூக்கலாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேங்க. அது ரொம்ப போட்டோம்னா நல்லா வதங்கிட்டு பச்சை வாசம் எடுக்கணும்.
இங்க இருக்கிற ஸ்மெல் அங்க வரைக்கும் வருது.
வாசம் கம்ம கம்மன்னு அடிக்குதுன்னு என் பேத்தியும் சொல்கிறாங்க. நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி
நண்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்க.
டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். இனி தொடர்ந்து போடுவேன். என்னோடய வீடியோ மறக்காமல் எல்லாரும் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து வரும். Thank you for வாட்சிங். Bye friends.